பேசிக் கொண்டிருக்கையில் எனக்கு நேரம் இருந்தால் அன்றொரு நாள் என்னை அப்படியே திருப்பின அணில்களை பற்றி குறிப்பிடுவேன். அதற்கு முன்னர் நான் அதை கண்டதே இல்லை. என்னாலும் அதை செய்ய முடியாது. அங்கே பின்னாக உட்கார்ந்து கொண்டிருக்கும் ஹாட்டி அவர்கள் என்னை நோக்கி பார்த்துக் கொண்டே இருக்கிறார்கள். அது எப்படி சம்பவிக்க முடியும்? அது அதனை செய்திருக்கவே முடியாது. ஆனால் அது ஆவியினால் ஏவப்பட்டதாய் இருந்தது, உயிர்ப்பிக்கப்பட்டதாய் இருந்தது, வார்த்தை பேசப்பட்டது, அவ்விதமாகவே அது உண்டாக்கப்பட்டது. அல்லேலூயா. இந்த விதமாக பவுல் சொல்லி இருக்க கூடும் என்று யூகிக்கிறீர்களா? நான் இந்த கடலின் மேல் 14 பகலும் இரவுகளாக இருக்கிறேன். வானத்தில் நட்சத்திரங்களோ அல்லது சந்திரனோ அல்லது சூரியனோ ஒன்றுமே இல்லை. யோகித்து பாருங்கள். நான் உயிரே போய் அவரிடத்தில் போய் திடமனதா இருங்கள், ஏனென்றால் எப்படி இருந்தாலும் தேவன் நம்மை பாதுகாத்துக் கொள்வார் என்று கூறுகிறேன். ஓ, தேவன் அவ்விதமாக கிரியை செய்ய மாட்டார். தேவன் அது செய்கிறதில்லை. சகோதரனே, உங்களுடைய விசுவாசம் சரியாதான் இருக்கிறது. உங்களுடைய விசுவாசம் அற்புதமாயிருக்கிறது. ஆனால் அந்த காரியமானது உங்களுக்கு ஆவியினால் ஏவப்படும் வரைக்கும். ஓ, இங்கே ஒரு சிகப்பு விளக்கு தொங்கிக் கொண்டிருக்கிறது. நான் சொல்லுகிறேன், நல்லது, நான் என்னுடைய காலை ஆக்சிலேட்டர் மேல் வைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னிடத்தில் ஒரு கார் இருக்கிறது. என்னால் அந்த சிகப்பு விளக்கை ஒரு 120 மைல் வேகத்தில் கடந்து செல்ல கூடும் என்று நான் கூறினால் அது உண்மைதான். என்னுடைய பாதத்தின் கீழிருக்கும் அந்த சக்தியை என்னால் உணர முடிகிறது. ஆனால் போகலாம் என்ற அடையாளக்குறி வரும் வரைக்கும் காத்திருப்பது நலம். அல்லேலூயா. நான் எந்த அர்த்தத்தில் கூறுகிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? போகலாம் என்ற அடையாளக்குறி வரும்பொழுது சரிதான். அந்த காரியமானது உனக்கு ஆவியினால் ஏவப்பட்டிருந்தால், அந்த நாளில் செய்தது போல தேவன் உனக்கு அறியும்படி செய்திருந்தால் அப்பொழுது சரிதான். ஆனால் அவர் அதை செய்யும் வரைக்கும் நமக்கு ஒரு யூதசாரர்கள் இருக்கிறார்கள். அவர் அதை பாவனையாய் செய்து கொண்டு, நல்லது, நானும் அவர்களைப் போன்றேதான், நானும் கூட ஒரு கிறிஸ்தவன் தான் என்பது போன்று நடந்து கொள்வார்கள். ஓ, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? ஸ்கேவாவின் பிள்ளைகள் வெளியே சென்று பவுல் பிரசங்கிக்கின்ற இயேசுவின் பேரில் ஆணையிட்டு வெளியே வா என்று உங்களுக்கு கட்டளையிடுகிறேன் என்று கூறினார்கள். அதற்கு அந்த பிசாசு, இயேசுவை அறிவேன், பவுலையும் அறிவேன், நீங்கள் யார் என்று கூறினார். சரியானதும் தவறானதும் வெளிப்படுத்தி காட்டப்படும் வேளையானது வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அது கிறிஸ்தவர்களில் காணப்படுகின்றது. இன்றைக்கு அது சபைகளிலே காணப்படுகின்றது. இன்றைக்கு அது ஜனங்களிலே காணப்படுகின்றது. நான் உங்களை நீண்ட நேரம் காக்க வைக்கிறேன். நான் இதை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். நான் வெறுமென உயர போய் திடன் கொள்ளுங்கள் என்று கூறலாம் என்று நான் நினைக்கிறேன் என்று ஒருபோதும் பவுல் கூறவே இல்லை. இல்லை. அவன் என்ன செய்தான்? அவன் ஒரு தூதன் பேச கேட்டான். அது வழக்கமாக அவனிடம் பேசும் தூதன் என்று அவன் அறிந்திருந்தான். அவனது அடையாளம் கண்டுகொண்டு பின்னர் அவன் கிரியை செய்தான். அவன் உயரே போய் திடமனதாயிருங்கள், நான் கர்த்தருடைய ஊழியக்காரன். கடந்த இரவு அவருடைய தூதன் என் அருகில் நின்று எனக்கு ஒரு தரிசனத்தை காட்டினான். அதில் இந்த கப்பலில் சேதம் ஒன்றும் ஆகாது, திடமனதாயிருங்கள், நீங்கள் போய் இப்பொழுது போஜனம் பண்ணுங்கள், எல்லா காரியங்களும் சரியாயிருக்கிறது என்று கூறினான். ஆமென்.
அது உங்களுக்கு ஆவியினால் ஏவப்பட்டிருந்தால் தேவன் அதை உங்களுக்கு அப்போது சரியாக்குவார். நான் இங்கு ஏதோ காரியத்தை குறித்து வைத்திருக்கிறேன். நான் அதை எழுதினேன். இதோ அது இருக்கிறது. நாம் எல்லா காரியங்களும் முடிவில் இருக்கிறோம். முடிக்கப் போகின்றதில் நான் இதை இந்த வண்ணமாக கூறுகிறேன். தேவன் ஏதோ காரியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தினார் என்று நான் நம்புகிறேன். கவனியுங்கள், எல்லா காரியங்களும் முடிவில் இருக்கின்றது. யாரோ ஒருவர் அந்த இரவு கேட்டார்கள், நான் நினைக்கிறேன் அது சகோதரன் பிரெட் சாட்மன் என்று. கடைசி காலம் எவ்வளவு நெருக்கத்தில் இருக்கிறது என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம். சகோதரன் டீமா செக்கரியன் அந்த தரிசனம் அவ்வளவாய் வெளிப்படச் செய்து அவ்வளவாய் பரிபூர்ணமாய் 5 நாட்கள் கழித்து நிறைவேறினது. அது அப்படியே அவரை தடுமாறி விடுவது போல் செய்தது. அவர் என்னை அழைத்தார். ஜோசப் எப்படி இருக்கிறான் என்று கேட்டார். நான் நன்றாய் இருக்கிறான் என்றேன். அவர் அதற்கு, அவன் தரிசனங்கள் காண்பது உண்டா என்றார். நான் சொன்னேன், ஆம். சகோதரன் வுட் அவர்களுடைய மகன் தாவீதை பற்றி அவன் என்னிடம் கூறினான். அவன் அவனுடைய மோட்டார் சைக்கிளிலிருந்து எந்த இடத்தில் விழுந்தான் என்று அது சம்பவிப்பதற்கு 3 அல்லது 4 நாட்களுக்கு முன்னரே சரியாக அப்படியே கூறினான் என்றேன். அதற்கு அவர், உமக்கு தெரியுமா, அந்த காரியங்கள் அப்படியே குடும்பங்களில் தொடர்ந்து வரும் என்று? நான் சொன்னேன், நீதியானதும் பொல்லாங்கானதும் இரண்டுமே குடும்பங்களில் தொடர்ந்து வருகிறது என்று. நாங்கள் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். பிரெட் அவர்களிடத்தில், சகோதரன் branham, இவைகள் எங்கிருந்து இழுக்கப்படுகின்றன என்றார். நான் சொன்னேன், இங்கே பாருங்கள் பிரெட், நாம் அதை இயற்கையில் எடுத்து பார்ப்போம். தேவன் அவருடைய இயற்கையில் கிரியை செய்கிறார். என்ன சம்பவித்தது என்று பாருங்கள். சூரியன் கிழக்கில் உதிக்கிறான். பழங்கால நாகரீகமானது நமக்கு சீனாவில் இருக்கிறது. நாம் எல்லாரும் அதை அறிவோம். நமக்கு இருக்கும் மிகவும் பழமையான நாகரீகம் சீனாதான். சரி, நாகரிகமானது காலமாக மேற்கு நோக்கியே சென்றது. இப்பொழுது நீங்கள் மேற்கு கரையை வருவீரானால் நேராக கடந்து சென்றால் எங்கே போவீர்கள்? சரியாக சீனாவுக்கு போவீர்களா? நாம் முடிவில் இருக்கிறோம். வேதாகமம் கூறுகிறது, தீர்க்கதரிசி கூறினார், ஒரு நாள் உண்டு, அது இரவும் அல்ல பகலும் அல்ல, சூரியனானது கடந்து போகையில், ஆனால் சாயங்கால நேரத்தில் அது முடிவதற்கு முன்னர் மீண்டுமாய் அங்கே அதே வெளிச்சம் உண்டாயிருக்கும். இயேசு சொன்னார், அங்கே ஒரு முன்மாரியும் பின்மாரியும் உண்டாகும். பின்மாரியானது அதே காலத்தில் முன்மாரியையும் பின்மாரியையும் இரண்டையும் உண்டாக்கும் என்று. நாம் முடிவு காலத்தில் இருக்கிறோம். இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுகிறேன். அரசியலானது முடிவில் இருக்கிறது. நீங்கள் அதை விசுவாசிக்கிறீர்களா? எனக்கு ஏதாவது காரியத்தை இன்றைக்கு காட்டுங்கள். இந்த தேசமானது ஊழலுக்கும் அவபக்திக்கும் உலகத்திலேயே மிகவும் மோசமானதாக இருக்கிறது. லூயிவிலிருந்து வெளியாகும் குரியர் செய்தித்தாளை அன்றிரவு யார் படித்தீர்கள்? ஒவ்வொரு தேசமும் தெரிந்தெடுத்து அதன் அதன் அழகிய அனுப்பி அவர்களிலிருந்து ஒரு உலக அழகியை தெரிந்தெடுக்கிறார்கள். எல்லாரும் அனுப்பினார்கள். ருஷ்யா அனுப்பவில்லை. ஏன் அனுப்பக்கூடாது என்று அவர்கள் குருஷேவிடம் கேட்டனர். அதற்கு அவர், ஆண்கள் முன்பாக நடந்து காட்டும்படிக்கு ருஷ்யா பெண்களின் ஆடைகளை களைய மாட்டாள் என்றார். ஒரு அஞ்ஞான அவபக்தியான தேசம் கிறிஸ்தவர்கள் என்று அழைத்துக் கொள்ளுகின்ற நம்மேல் ஆண்டவிடமாக நடப்பதற்கு ருஷ்யா அவர்களுடைய பெண்களின் ஆடைகளை களைவதில்லை. நீங்கள் குட்டையான கால்சட்டையை அது போன்ற காரியங்களை நீங்கள் ஒருபோதும் ருஷ்யாவில் காண முடியாது என்று கூறி நிந்தையை கொண்டு வருகிறது. அது அவபக்தியானது. நாமோ நம்மை கிறிஸ்தவர்கள் என்று அழைத்துக் கொள்கிறோம். போஜன பீடங்கள் எல்லாம் வாந்தியினால் நிறைந்திருக்கிறது. யாருக்கு நான் போதிப்பேன்? யார் முலைமறுக்க பண்ணப்பட்டவர்கள்? ஆனால் கற்பனையின் மேல் கற்பனையும் பிரமாணத்தின் மேல் பிரமாணமும் பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடே பேசுவார். இதுதான் இளைப்பாறுதல். இவைகள் எல்லாவற்றுக்கும் அவர்கள் செவி கொடுக்க மாட்டார்கள் என்று வேதம் கூறுவதில் வியப்பொன்றுமில்லை. எங்களுடைய சொந்த அறிவினால் பெற்றுக்கொண்ட கருத்து எங்களிடம் உண்டு. நாங்கள் எல்லாம் அதிலேயே இருப்பது எவ்வளவு நன்றாக இருக்கும்.
Every person works in it. It's not born again is of the devil.
அரசியல் அழுகி போயிருக்கிறது. டெமோக்ராட்டுகள், ரிப்பப்ளிக்கன்கள் எல்லாம் மட்டமாயிருக்கிறது. அது என்ன? அது ஒரு கூட்ட ஒட்ட வைக்கப்பட்டவர்களாயிருக்கிறார்கள். அதில் வேலை செய்கின்ற ஒவ்வொருவரும் மறுபடியும் பிறந்தவர்கள் அல்ல. அது பிசாசினால் ஆனதாக இருக்கிறது. சாத்தான் இந்த உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாம் என்னுடையது என்று கூறினான். இயேசுவானவர் அதை குறித்து அவனோடு ஒன்றும் விவாதிக்கவில்லை. உலகமானது சாத்தானால் கட்டுப்படுத்தப்படுகிறது. அரசாங்கங்களுக்கு வேலை செய்யும் ஒவ்வொருவரும் அவன் ஒரு கிறிஸ்தவனாக இல்லை என்றால் அவன் பிசாசினால் உண்டானவன், பிசாசுக்காக வேலை செய்கிறான். இயேசு கிறிஸ்து வரும்போது இந்த தேசங்கள் எல்லாம் அவருக்கு கீழாக வரும். அங்கே ஒரு 1000 வருட அரசாட்சி இருக்கும். அவர்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு அங்கே நோக்கி பாருங்கள். தூரத்தில் அக்கறையில் உள்ள சில கிறிஸ்தவர்களுக்கு நான் பண உதவி செய்கிறேன் என்பதை குறித்து ஓலமிட்டுக் கொண்டு மத சம்பந்தமானவன் நடத்துகிறதற்கு நான் பணம் செலவழிக்கிறேன் என்பதற்காக என்னை 20 ஆண்டு சிறை தண்டனை விதிக்க வேண்டும் என்று இருக்கிறார்கள். இந்த விஸ்கி, பீர், சிகரெட் தயாரிப்பாளர்கள் தேசத்தை பாழாக்க வருடத்திற்கு கோடிக்கணக்கான டாலர்களை போக்கெழுதுகிறார்கள். நானோ இயேசு கிறிஸ்துவின் வாசலண்டை நின்று கொண்டு நீதியை பிரசங்கிக்க முயற்சிக்கிறேன். அதற்காக என்னை சிறைவாசம் அனுப்ப வேண்டுமாம். அதுபோன்ற பொல்லாங்கான மட்டமான சாமர்த்தியம் உள்ளது, அறிவாற்றல் உள்ளது போன்ற காரியங்களுக்கு எடுத்து தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை உருவாக்கி அதை போக்கணக்கு எழுதுகிறார்கள். அது உலகத்தையே பாழாக்கி ஸ்திரீகளை கெடுத்து போடுகிறது. இத்தேசத்தில் உள்ள மகத்தான சாபங்களில் அது ஒன்றாயிருக்கிறது. அதையெல்லாம் அவர்கள் செய்து அது ஒன்றுமில்லாமல் போகிறது.